நேர்களே, இப்பொழுது இந்த செம்மணி புதைகுழி பற்றிய ஒரு ஆரவாரம் வடகிழக்கில் தமிழர்கள் மத்தியில் ஒரு ஆட்படுத்தி வருகிறது இல்லையா? அதிலே ஏகப்பட்ட விடயங்கள் புதைந்தும் மறைந்தும் கிடக்கின்றது வெளிவராத செய்திகளாக. செம்மணி மட்டும்தான் புதைகுழி என்று நாம் அதைத்தான் நம்முடைய கண்ணோட்டமா பார்க்கிறோம். பல இடங்களில் புதைகுழி இருக்கின்றது, ஆனால் சில இடங்கள் நிரூபிக்க முடியாமல் இருக்கின்றது. அதில் இப்பொழுது மறைக்கப்பட்ட அல்லது மறுக்கப்பட்ட அல்லது மறந்து போன ஒரு பெயர் தான் மேஜர் ஜெனரல் ஜனக பெரேரா. இவர் UNP ஆட்சியுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒருவர், ரணிலுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர். இவர் வடக்கில் இவரது காலத்தில், அதெல்லாம் சொல்ல இவரது சொல்லிட்டு வரோம், இவரது காலத்தில் 600 தமிழர்கள் காணாமலாக்கப்பட்டார்கள். எங்க வருது பாத்தீங்களா? 200 LTTE போராளிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்நேரம் ஒரே ஒரு ஆமிக்காரன் மட்டும்தான் கொல்லப்பட்டான்னு நினைக்கிறேன். அது பத்தி பாப்போமா? ஜனக பெரேராவும் அவரது மனைவியும் 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி அனுராதபுரத்தில் நடந்த ஒரு சந்தேகத்துக்குரிய தற்கொலை குண்டு போராளியால் கொல்லப்பட்டனர். அனுராதபுரத்தில் உள்ள பழைய பேருந்து நிலையத்திற்கு அருகிலுள்ள ஐக்கிய தேசிய கட்சி அலுவலகத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் சுமார் 27 பொதுமக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் பலர் கொல்லப்பட்டனர். மேலும் 90 பேர் காயமடைந்தனர். தமிழ் புலிகள் தற்கொலை வெடிப்பில் எதிர்கட்சி தலைவர் பல இவரு இந்த அனுராதபுர மாகாணத்தில், இந்த மாகாண ஆட்சியில UNP சார்பாக எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அடுத்த தேர்தல் இருந்த போது அந்த அதிபர் ஓய்வூதியம் பெற்று பென்ஷனை பெற்றுட்டு ரணில் தூண்டுதலின் பேரில் ஆட்சிக்குள்ள வந்து அதை சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு ராஜாவாக்கப்பட்டாரே. இந்த LTTல 200 பேர் கொல்லப்பட்டால் அதானே அவங்களோட தேவைப்பட்டது. அதுல அது பெரிய ஹீரோவானாங்க. அதுல இவர் ஹீரோவாகி UNPக்கு ஒரு வாக்கு வேட்டைக்காக இவர் கொண்டு வரப்பட்டார் ரணிலால். அந்த வகையில அந்த ஆட்சியில அந்த 2008ஆம் ஆண்டு காலத்தில அனுராதபுர மாகாணத்திலே ஏபுர மாகாணத்தில அவர் எதிர்கட்சியாக இருந்தார். வடக்கிழங்கை நகரமான அனுராதபுரத்தில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் குறைந்தது 27 பேர் கொல்லப்பட்டனர், 90 பேர் காயமடைந்தனர் என்று சொல்லப்பட்டாலும் முன்னாள் இராணுவ ஜெனரலும் எதிர்கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளூர் தலைவருமான ஜனக பெரேராவும் ஒருவர். இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள பிரதான எதிர்க்கட்சி அலுவலகங்களுக்குள் தமிழ் புலிகளின் தற்கொலை குண்டுதாரி ஒருவர் குண்டுவெடிப்பை ஏற்படுத்தினார். இதில் ஓய்வு பெற்ற மூத்த ஜெனரல் ஒருவர் உட்பட 27 பேர் கொல்லப்பட்டதா அப்போதைய தகவல். பிந்தியது 32 போச்சு, ஆனா ரெக்கார்ட்ல 27 தான் இருக்குது. நீண்ட இன மோதலில் ஒரு பெரிய தாக்குதலின் ஒரு பகுதியாக புலிகளின் முக்கிய வடக்கு தலைமையகத்தை கைப்பற்றும் தருவாயில் இலங்கை இராணுவம் தோன்றிய நிலையில் அனுராதபுர நகரில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. இது பெரிய ஒரு பாரிய முறியடிப்பா. விடுதலை புலிகள் ஒரு தற்கொலை குண்டுவெடிப்பை நடத்தினர். இதில் ஏராளமான உயிரிழப்புகள் போனாலும் அப்போதைய இராணுவ தொடர்பாளர் பிரிகேடியர் உதய நாணயக்காரா இதை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த தாக்குதலில் ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளூர் தலைவரும் ஓய்வு பெற்ற இராணுவ ஜெனரலுமான பெரேரா கொல்லப்பட்ட விடயம் உள்ளூர் மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய அதிர்வலைகளை கொண்டு வந்தும் அது அந்நேரம் ஒரு பேசும் பொருளாகவே பார்க்கப்பட்டது. அவரு கூட அவர் மனைவியும் கொல்லப்பட்டார். 96ஆம் ஆண்டு நடந்த போரில் 200 கிளர்ச்சியாளர்கள் LTTE காரங்க ஒரு சிப்பாயை மட்டுமே இழந்த நிலையில் புலிகளுக்கு எதிரான இராணுவத்தின் மிகப்பெரிய வெற்றிகளில் சில பேருக்கு பெருமை சேர்த்தவர் இந்த போர் வீரர் ஜனக பெரேரான்னு சிங்கள மத்தியில் இப்ப அந்த ஹீரோ இருக்குது. அந்த பட்டம் அவருக்கு இன்னும் இருக்குது. ஐக்கிய தேசிய கட்சி புலிகளுடன் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படுவதை அதிகாரப்பூர்வமாக ஆதரிக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் அப்போதைய தாக்குதலை அரசாங்கத்தை அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவது என்றும் ஒரு கருத்து அப்போது இருந்தது. கொழும்பு மற்றும் புலி கிளர்ச்சியாளர்கள் நோர்வேயின் மத்தியஸ்தத்தில் மேற்கொண்ட சமாதான ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்திய பிப்ரவரி 2022 ஐக்கிய தேசிய கட்சியின் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்தார். ஆனால் அந்த ஆண்டு தொடக்கத்தில் இது முறிந்தது. இலங்கையின் இராணுவ தலைவர் வார இறுதியில் தனது படைகள் கிளிநொச்சியில் உள்ள வடக்கு கிளர்ச்சியாளர்கள் தலைமையகத்தை கைப்பற்றும் தருவாயில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதாவது இவர் ஒரு இராணுவ நகர்வு சென்றிருந்தார். வடக்கிலிருந்து சகல படைகளையும் ஒரு ரீதியாக கிளிநொச்சியை கைப்பற்றுறது, இதுதான் மாஸ்டர் பிளான். அந்த ஒரு நிலையில தான் இவர் அடிக்கப்பட்டார். ரிட்டையர் பண்ணப்பட்டாலும் அப்போ சரத் பொன்சேகா எல்லாம் இருந்தாங்கனே, அவங்க கிளிநொச்சியை கைப்பற்றுறதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் இருந்துச்சு. அத ஒரு அந்த படைகள் இந்த தாக்குதல் மூலம் படைகளை மன வலிமையை குறைப்பதாகவே ஒரு திட்டமிடப்பட்டதாக நான் பார்ப்பேன். இராணுவ படைகள் கோட்டையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் முன்னேறியாக லெப்டினன்ட் ஜெனரல் சரத் பொன்சேகா அப்போது கூறியிருந்தார். கிளிநொச்சியை கைப்பற்றுவது புலிகளுக்கு பெரும் அடியாக இருக்கலாம், பெரும் தோல்வியாக இருக்கலாம். அதற்காக இந்த அடி விழுந்ததாகவும் அப்போது பார்க்கப்பட்டது.
புலிகளின் வடக்கு மினி மாநிலத்தின் அரசு தலைநகரான கிளிநொச்சியில் கிளர்ச்சியாளர்கள் வருகை தரும் வெளிநாட்டு பிரமுகர்கள் மற்றும் அமைதி தரகர்களை வரவேற்றனர். அதாவது இந்த LTTE சமாதான செயலகம் அப்புறம் தலைவரும் வந்து போற ஒரு இடமாத்தான கிளிநொச்சி செயலகம் இருந்தது. அதை கைப்பற்றணும் அடிக்கணும்னா நம்மகிட்ட குறி கடைசி வரையும் அது முடியல. அது முடியாம போன ஒரு இலங்கட தோல்வி அது. அப்போதைய தாக்குதலுக்கு பெயர் பெற்ற புலிகள் இலங்கையில் வடக்கில் பல முனைகளில் முன்னேறும் இராணுவ படைகளுக்கு அவ்வப்போது எதிர்ப்பு தெரிவித்து தாக்கியும் வந்திருந்தனர். ஆனால் பாதுகாப்பு ஆய்வாளர்கள் சமீபத்தில் புலிகளிடம் பேரழிவு விளைவை ஏற்படுத்தும் தற்கொலை தாக்குதல்கள் நடத்துபவர்கள் இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தலைமையகத்தால் அவங்களுக்கு இராணுவ தரப்பால் சொல்லப்பட்டது. புலிகள் 1995ஆம் ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய தோல்வி எதிர்கொள்ளக்கூடும். ஆனால் தற்கொலை தாக்குதல்களை நடத்தும் அவர்களின் திறனை நீங்கள் ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது என்றுதான் இவங்களுக்கு மேற்குலக நாடு என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், இவங்களோட மொஷாட்டா இருக்கட்டும், எல்லோராலும் சொல்லப்பட்ட ஒரு விடயம். 3 வாரங்களுக்கு முன்பு வடக்கு பகுதியை காலி செய்த வெளிநாட்டு உதவி தொழிலாளர்கள் சண்டை நெருங்கி வருவதால் கிளிநொச்சியில் வசிக்கும் பெரும்பாலானோர் தப்பி ஓடிவிட்டதாகவும் சொல்லப்பட்டது. அப்போது வடக்கு எல்லையில் நடந்த சண்டையில் குறைந்தது 25 புலிகளும் 5 வீரர்களும் கொல்லப்பட்டதாக அப்போதைய செய்தி கொண்டு பதிவாக இருந்தது. அப்போதைய ஜனவரி மாதம் கொழும்பு அரசாங்கம் முறையாக ஒரு இறுதிக்கட்ட போர் நிறுத்தத்தை ரத்து செய்தது. அதன் பின்னர் 7183 புலிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இராணுவம் தெரிவித்திருந்தது. இதில் 702 வீரர்கள் என தனது சொந்த இழப்புகளை கணக்கிடுகிறது. அதாவது அது பொய் கணக்காகவும் இருக்கணும். புலிகள் 7183 பேர் கொல்லப்பட்டாங்களாம், 700 வீரர்கள் இராணுவக்காரங்க கொல்லப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த கணக்கு அப்போது யாரிடமும் சரியாக காணப்படவில்லை. உயிரிழப்பு புள்ளி விவரங்களை சுயாதீனமாக அண்ணா சரிபார்க்க முடியாது. இரண்டு தரப்பாலும் அழிவுகளை ஒருபோதும் சரியாக சொல்ல முடியவில்லை. அனுராதபுரத்தில் நடந்த குண்டுவெடிப்பில் ஜனக பெரேரா படுகொலை, 28 பேர் கொலை, பலி எண்ணிக்கை என்று அப்போது சொல்லப்பட்டது. மேஜர் ஜெனரல் ஓய்வு பெற்ற ஜனக பெரேரா மற்றும் அவரது மனைவி முன்னாள் இலங்கை ராணுவ அதிகாரி வஜிர் ஆகியோர் அன்று காலை 8:45 மணி அளவில் அனுராதபுரத்தில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டனர். இந்த குண்டுவெடிப்பில் ஏற்கனவே 28 பேர் சொல்லப்பட்டாலும் கிட்டத்தட்ட 40 பேரை நெருங்கியும் ஒரு 100 பேர் காயப்பட்டதாகவும் தான் புலிகளும் அப்போது சொல்லியிருந்தார்கள். மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிப்பொருட்களுடன் ஒரு தாக்குதல் நடத்தியவர் முன்னாள் தளபதியை கட்டிப்பிடித்து, அவரைத்தான் கட்டிப்பிடிச்சீங்க மீட்டிங் கீழே கட்டிப்பிடித்து தன்னையும் பலரையும் கொன்று விட்டதாகவும் ஆரம்ப அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
மேஜர் ஜெனரல் ஜனக பெரேரா வடமத்திய மாகாணத்தின் ஐக்கிய தேசிய கட்சியின் UNPயின் எதிர்க்கட்சி தலைவர் தான் அப்போது இருந்தார். கொல்லப்படும் போது அவர் ஒப்போசிஷன் லீடர் இருந்தார். வன்முறையால் பாதிக்கப்பட்ட 2008 மாகாண தேர்தலில் வடமத்திய மாகாணத்தின் முதலமைச்சர் பதவிக்கு அவர் போட்டியிடவிருந்தார். அந்த மாதங்களில் புகழ்பெற்ற ஜெனரல் அரசாங்கத்தால் பின்பற்றப்படும் இராணுவ மூலோபாயத்தை கடுமையாக விமர்சித்தும் வந்தார். மேலும் இன கலவரத்தை தீர்க்க இராணுவ சூழ்ச்சிகளுடன் அரசியல் முயற்சிகளின் நியாயமான கலவையை அவர் ஆதரித்திருந்தார். ஆகஸ்ட் மாதம் மாகாண தேர்தலுக்கு சற்று முன்பு அவர் ஐக்கிய தேசிய கட்சியில் சேர்ந்தார். அதன் முதலமைச்சர் வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் ஜனாதிபதி ராஜபக்சே தலைமையிலான ஆளும் கூட்டணி பெரும்பான்மையை பெற்றது. மேஜர் ஜெனரல் பெரேரா எதிர்க்கட்சி தலைவராக மாறினார். அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர் டாக்டர் ராஜா ஜான் புல்லே ஆகஸ்ட் மாதம் ஐக்கிய தேசிய கட்சியின் சுதந்திர கூட்டணி ஆதரவாளர்களால் அவரது வீடு மற்றும் மருந்தகம் தீக்கிரையாக்கப்பட்டது. தமிழ் ஐக்கிய தேசிய கட்சி செயற்பாட்டாளர் அவர், அப்படிதான் இந்தியர் போல. அவரது மனைவி மற்றும் ஐதேக செயற்பாட்டாளர்களும் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டனர். விழாவை சேகரிக்க சென்ற ஒரு பத்திரிகையாளரும் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டார். சிரச தொலைக்காட்சியின் மாகாண அனுராதபுர மாகாண நிருபரான தொலைக்காட்சி பத்திரிகையாளர் ரசுமி முகமது அனுராதபுரத்தில் உள்ள ஐதேக அலுவலக திறப்பு விழாவை செய்தி சேகரிக்க சென்ற போது கொல்லப்பட்டிருந்தார். நகரின் பழைய, அதாவது அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லப்படுறது எனக்கு சரியா தெரியாது, அதுக்கு பக்கத்துல அவங்க UNP அலுவலகம் என்று ஓப்பன் தான் இவர் போய் நேரத்தில இவர் கொல்லப்பட்டிருந்தார். மூன்றாம் கட்ட ஈழப்போரின் போது மேஜர் ஜெனரல் ஜனக பெரேரா யாழ்ப்பாணத்தில் மணலாறு வெளியோயாவிலும் முக்கிய பங்கு வகித்தவர். அங்குதான் நிறைய தமிழ் மக்களுக்கு அதாவது தமிழ் மக்களை கொன்று புதைத்த ஒரு அதாவது என்னது போர்க்குற்றவாளி. ஆனையிறவு தளத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு மேஜர் சரத் பொன்சேகா யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் தளபதியாக இருந்த போது அவர் ஒட்டுமொத்த செயல்பாட்டு தளபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். இலங்கை இராணுவத்தின் தளபதியாக இருந்து ஓரங்கட்டப்பட்டு இலங்கைக்கான உயர்ஸ்தானிகராக நியமிக்கப்பட்ட பின்னர் முதலில் ஆஸ்திரேலியாவிலும் பின்னர் ஓய்வு பெற்ற பிறகு இந்தோனேஷியாவிலும் அவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஜூன் 2001 ஆஸ்திரேலியாவுக்கான தூதுவராக அவர் நியமிக்கப்பட்ட போது சிட்னியில் பல தமிழ் ஆதரவாளர்களால் எதிர்ப்புகளும் ஆர்ப்பாட்டங்களும் கிளம்பியது. ஜெனரல் பெரேராவை போர்க்குற்றங்கள் என்று குற்றம் சாட்டி ஆஸ்திரேலிய நாடாளுமன்றத்துக்கு வெளியே 300க்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கிருந்து அவரை அப்புறப்படுத்தியிருந்தனர். அவரது பணிக்காலத்தில் மனித உரிமைகள் தொடர்பான மோசமான பதிவு குறித்து கொழும்பு மீது ராஜதந்திர ரீதியாக அழுத்தம் கொடுக்கப்பட்டதை தொடர்ந்து கனடாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரத்திலிருந்து அவர் வகித்த சர்ச்சைக்குரிய பதவியை விட்டு இலங்கைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டது.
அந்த காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கான இறப்புகளும் அப்பகுதியில் தமிழர்கள் சித்திரவதை செய்யப்பட்டதற்கும் அவர்தான் காரணம் என்று தமிழ் சமூகத்தில் ஒரு குற்றச்சாட்டு பதியப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இலங்கை படைகளின் ஒட்டுமொத்த தளபதியாக அவர் இருந்த காலத்தில் 600க்கும் மேற்பட்ட தமிழர்கள் பலவந்தமாக காணாமல் போனார்கள். யார் பொறுப்பு? இதுதான் பொறுப்பு. இதாரு நான் சொல்லல, மனித உரிமைகள் குழுவான அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இதே போன்ற கவலைகளை எழுப்பி அது அங்கு ஒரு பதிவும் செய்திருக்கின்றது. மணலாறு பகுதியில் உள்ள மான்கிண்டி மலை என்ற தமிழ் கிராமம் 1984ஆம் ஆண்டு இலங்கை இராணுவம் தமிழர்களை அவர்களின் கிராமத்திலிருந்து வெளியேற்றி விரட்டி அங்கு சிங்கள காலனிகளை நிறுவிய பின்னர் ஜனகபுராவில் 2 ஆண்டுகள் மேஜர் ஜெனரலாக அப்போது வேறு பிரிகேடியர் ஜனகபுராவில் 2 ஆண்டுகள் இலங்கை இராணுவத்தில் சிறப்பு படையணிகளின் தளபதியாக வேறு நியமிக்கப்பட்டிருந்தார். அதாவது 84ஆம் ஆண்டு இந்த மணலாறு மான்கிண்டி மலை கிராமத்தில் தமிழ் மக்களை விரட்டி, இந்த விரட்டப்பட்ட மக்கள் திருகோணமலையில கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அப்போதைய தகவல். விரட்டிட்டு அந்த சிங்கள மக்களை குடியேற்றி அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இந்த அண்ணாச்சியான் கடமையில் இருந்திருக்கிறார். எப்படி அது ஒரு தனி தமிழ் கிராமத்தை அடிச்சு விரட்டி மக்களை விரட்டிட்டு அந்த சிங்கள மக்களை குடியேற்றி அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு காவலனாக இந்த அண்ணாஜி பிரிகேடியர் இருந்தார். இலங்கை இராணுவத்தின் மிகவும் புகழ்பெற்ற அதிகாரிகள் ஒருவரான ஜனக பெரேரா தற்போது இலங்கை இராணுவ தளபதி மற்றும் ராஜபக்ச அரசாங்கத்தை நம்பத்தகாத காலக்கெடுவுடன் போரை நடத்தியதாக விமர்சித்ததை தொடர்ந்து ஏப்ரல் 2008 இராணுவ உயர் அதிகாரிகளால் இலங்கை இராணுவ முகாம்களுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டது. திரு பெரேராவுக்கு 3 குழந்தைகள், 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன். 3 குழந்தைகள், 2 மகள்கள், ஒரு மகன். ஆஸ்திரேலியாவில் கேன்பராவில் அவர்கள் படித்து அங்கேயே வாழ்க்கை ஓட்டுறாங்க. அபாயங்கள் இருந்த போதிலும் எங்கள் குழு தமிழர் தாயகத்தை தீவு முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள நிகழ்வுகள் குறித்து விரிவான மற்றும் துல்லியமான அறிக்கையை வழங்குவதற்கும் தமிழர் பார்வையிலிருந்து நிபுணர் பகுப்பாய்வு மற்றும் நுண்ணறிவை வழங்குவதற்கும் உறுதி பூண்டுள்ளது. முகம், அதாவது அம்னஸ்டி, முகம் பெயரிடப்படாத மேஜர் ஜெனரல் ஜனக பெரேரா படுகொலை செய்யப்பட்டது குறித்து உலக பரப்பில் ஒரு ஒரு கவலை தெரிவிக்கப்படாமல் ஒரு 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 ஸ்மார்ட் செய்தியாக பார்க்கப்பட்டது அப்போதைய காலங்களில்.
இதற்கிடையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்க இப்பயும் சஜித்துக்கிட்டு இருக்கிறாரே, ஒரு செய்தி மாநாட்டில் இந்த இறப்புக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று அப்போது கூறினார். முன்னாள் ராணுவ அதிகாரிக்கு போதுமான பாதுகாப்பை வழங்க தவறுவதற்கு அவர் அரசாங்கத்தை குற்றம் சாட்டினார். அவர் அங்க மைந்த பக்கம் போய்தான் இந்த கேம காட்டுகிறார். செயின்ட் ஜோசப் கல்லூரியில் கல்வி கற்ற மேஜர் ஜெனரல் பெரேரா 66 இராணுவத்தில் சேர்ந்து 34 ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றினார். 2001 ஓய்வு பெற்றார். மேலும் ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கை தூதுவராக நியமிக்கப்பட்டு இந்தோனேஷியாவிலும் அவர் தூதுவராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஓய்வு பெற்ற இலங்கை இராணுவ உயரதிகாரி ஜனக பெரேரா மீதான குண்டு தாக்கல் என்பது இலங்கை வரலாற்றில் மிக ஒரு பெரிய பிரச்சனையாகவும் மிகப்பெரிய இஷ்யூவாகவும் மாறியது. அதாவது இதுல ஒரு விடயம் என்னென்றால், 2008-10 அனுராதபுர நகரில் நடந்த இச்சம்பவம் தொடர்பில் இருவர் மீது அனுராதபுரம் மேல் நீதிமன்றில் அரசினால் வழக்கு தொடுக்கப்பட்டது. முதலாம் எதிரியாளாக பெயரிடப்பட்டவர் அப்துல் ஹமீத் உமர் ஹத்தா, முஸ்லிம் நபரா. இந்த செய்தி ஹைலைட் தான். இந்த கொலைக்கு, இந்த குண்டுதாரிக்கு, இந்த சூசைட் பொம்மருக்கான முழு பொறுப்பு யாரென்றால் முதலாம் எதிரியாக பெயரிடப்பட்டவர் அப்துல் ஹமீத் உமர் ஹத்தாப். இவர் வவுனியாவை சேர்ந்தவர். 2009 ஜனவரியிலும் இரண்டாமாக 2009 யுத்தம் முடிவடைந்த பின்னர் வன்னியில் கைதாகினர். தன் குடும்ப நிலைமையை கருத்தில் கொண்டு அரசு தரப்பால் உந்தப்பட்ட இரண்டாம் அவர் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு குறைந்தபட்ச தண்டனையை பெற்றுக்கொண்டு சில ஆண்டுகளில் விடுதலையாகிவிட்டார். அரசு சாட்சியாக மாறி அவர் தப்பிட்டார். முதலாம் எதிரியான உமர் ஹத்தாப் சார்பில் வாதாட அனுபவம் வாய்ந்த சிங்கள சட்டத்தான் ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தார். எனினும் பணம் இல்லாத காரணமாக அவர் தன் கடமையை செய்வதில் பல தடவை தவறிவிட்டார். உமர் ஹத்தாப் சிங்கள மொழி தேர்ச்சி பெற்றவர். ஆதலால் சட்டத்தரணி வராத நாளில் தானே தனக்காக வாதாடி இருக்கிறார். எப்படி ஒரு வாதாட்டம்! அவரால் வழங்கப்பட்டதாக கூறப்பட்ட குற்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை நீதிமன்றம் முற்றாக நிராகரித்தது. உடனே நீதிபதி இடமாற்றம் செய்யப்பட்டார். இவருக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை நிரூபிக்க கொண்டு வரப்பட்ட அரசு தரப்பு சாட்சிகள் ஏற்றுக்கொள்ள ஒன்றுக்கொன்று முரணாக இருந்துள்ளதுடன் அவை ஒன்றை ஒன்று ஒப்புறுதி செய்யவும் இல்லை. இந்த வழக்கின் விளக்க ஆவணங்கள் மிக தெளிவாகவும் இல்லை என்பதை அந்த நீதிபதி சுட்டிக்காட்டுகின்றார். அதற்காகத்தான் அவர் மாற்றப்பட்டிருந்தார். நிலைமை இவ்வாறு இருந்தும் நீதிமன்றம் இவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கியது. மேன்முறையீட்டு நீதிமன்றமும் இதனை மீளுறுதி செய்தது. உயர் நீதிமன்றில் மேன்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அப்பீல் பண்ணியிருக்கிறார். உமர் ஹத்தாப் தனிப்பட்ட விவரம்: வவுனியா மாவட்டம், திருமணமானவர், கைதான போது வயது 34, தற்போது 50, அப்போது வயது 50 34 அப்போதென்றால் இப்ப 51 சொல்லப்படுகிறது. 21 என்றால் அவருக்கு இப்ப 60 தாண்டி இருக்கணும்.
பிள்ளைகள் மூவர் உள்ளனர். சுயதொழில் அண்ட் வியாபாரம் செய்தவர். நீரழிவு, விபி, மூட்டுவாத நோயாளி. இவர் கைதான போது சிறு பிள்ளையாயிருந்த மூவரையும் வளர்க்கும் பொருளாதார போருக்கு முகம் கொடுத்த இவரின் மனைவி இன்னமும் அதிலிருந்து மீளவில்லையாம் என்று 22 தர 20 வயதுடைய இரு மகன்களும், பழைய சொன்னால் இப்ப கூட 30 வயசு எட்டிருப்பாங்க, இரு மகன்களும் வருங்காலத்துக்கு உகந்த உயர் தொழில்நுட்ப கல்வி கற்க ஆசைப்படுகின்றனர். ஆனாலும் பணம் அதற்கு குறுக்கே நிற்கிறது. 17 வயது மகள் அப்போது GC A level வகுப்பில் கற்கிறார். தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வேலை செய்தபடி உமரின் மனைவி தன் கணவரின் வருகைக்காக ஏங்கியவாறு பிள்ளைகளை வளர்க்க வளர்க்க போராடுகிறார். உமர் ஹத்தாப் சிறைக்குள் சிங்கள மூலம் தமிழ், தமிழ் மூலம் சிங்களம், சிங்கள தமிழ் அகராதி, சிங்கள அகராதி உட்பட இரு மொழி சார்ந்த புதிய வகை 15 நூல்களை எழுதி வைத்திருக்கிறார். இவர் சிறை காலத்தில நான் அவற்றை பார்த்திருக்கிறேன் கொழும்பு மகசின் சிறையிலிருந்து என்று ஒருவர் சொல்கின்றார். மகசின் சிறைக்கு திடீரென இவரை 2019 மாற்றிவிட்டனர். அதை அடுத்து மகசின் சிறையிலிருந்த இந்நூல்கள் அங்கில்லை என நிர்வாகம் தெரிவித்துள்ளதாம். புத்தகத்தெல்லாம் எரிச்சுட்டானுங்கள். நீ என்ன, நீ கைதி, நீ என்ன புத்தகம் சொல்லி அவனோட திறமையை இவனுங்கள் மலங்கடிச்சு விட்டார்கள். வெளியே உள்ள கல்வியான அரசியல் பிரபலங்கள் பலருக்கு இவர் இந்நூல்களை எழுதியது தெரியும். மாயமான நூல்கள் அச்சேற வேண்டுமெனின் அவை எங்கே உள்ளது என கண்டறிய வேண்டும். நடக்குமா? 2020 கண்டி தும்பர சிறைக்கு மாற்றப்பட்டு அவ்வாண்டு கொழும்பு வெலிக்கடை சிறைக்கு இவர் மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார். அப்துல் ஹமீத் உமர் ஹத்தாப் தன் குடும்பத்துடன் மீளளிப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. ஏனெனில் அவருக்காக வாதாடக்கூடிய வக்கீல்கள் யாரும் இல்லை. இப்ப அவர் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றீங்க இல்லையா, அங்க இவர கேஸ் வெல்லுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. யாராலும் ஹெல்ப் பண்ணுவாங்களா? அது நடக்காதே. எந்த வகையில இவர் சந்தேகத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் செஞ்சண்டில்ல, ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில இந்த உமர் ஹத்தாப் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவருக்காக வாதாட நல்ல வாதாடும் வல்லமை கொண்ட வக்கீல் ஒன்று கிடைக்குமானால் அவருக்கு உடன் விடுதலை கிடைக்கும். அவர் உலகாலம் இந்த நாடு அந்த சிறைக்குள்ள இருந்ததுக்கு ஒரு நஷ்டஈடும் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இருக்கும். அதற்கான வழிகளை யாராவது ஒருவர் செய்வாங்கள் என்றால் அது நம்ம நாடு அப்படி அதெல்லாம் சொன்னேனே, அப்படி இல்லாம ஒரு இலவச வக்கீல் இருந்தா நம்ம நாடு எங்கே போயிருக்கும். மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம் நேர்களே.
என்றும் உங்களுடன் sunrise india TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.